ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நாங்கள் தான் உங்கள் Anu Selva. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் தான் உங்களுக்கு உங்களுக்காக வந்திருக்கோம். அது என்னன்றதை சிவா சொல்லுவான்.
அதாவது இப்போ எப்படின்னா இது ரெண்டு பேரையும் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்காங்க. அவங்களாம் எத்தனை வருஷம் ஆச்சு?
பதிமூணு வருஷம்.
பதிமூணு வருஷத்துல எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காங்க, உண்மையான உங்க கப்புள்ஸா இல்லையான்றது இன்னைக்கு நான் உங்களை உடைக்க போறேன். என்ன கேம் அப்படின்னா ஒரு ரெண்டு பேரும் திரும்பி உட்காந்துருவாங்க. இது இப்பெல்லாம் பார்த்துக்க மாட்டாங்க.
நீங்க அதை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க.
ஆமா, திரும்பி உட்காந்துருக்காங்க.
திரும்பி உட்காந்துருக்கோம்.
இந்த ரைட் ஹேண்டு ரெண்டு பேருக்குமே ரைட் ஹேண்டு அப்படின்றது செல்வா அப்படின்னு பேர் வந்து சூட்டப்பட்டிருக்கு.
ஓகே.
லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து அனு அப்படின்னு பேர் சூட்டப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கான பதில் வந்து அவங்க கையிலே சொல்லிடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்க ரெண்டு பேர் யாரும் நல்லவங்க? இப்போ இந்த ரைட் ஹேண்ட்ல வந்து செல்வா, இந்த ரைட் இது யாரு? ரைட்டு, ஆமா செல்வா அப்படின்ற போது இவங்க இந்த கேம் வின் பண்ணிட்டாங்க.
செல்வா.
இதே மாதிரி ஒரு பத்து கொஸ்டின் கேட்போம். இந்த பத்து கொஸ்டினுமே இவங்க வின் பண்ணாங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே, இந்த தமிழ்நாட்டிலேயே, இந்த மதுரையிலேயே இவங்க வந்து அந்த தலை சிறந்த கப்புள்ஸ் சொல்லி
கொடுத்த காசுக்கு மேல கூப்பிடுறான்டா.
கொடுத்த காசுக்கு மேல கூப்பிடுறாங்க. கடைசியில் எனக்கு போகும்போது ஒரு புரோட்டா வாங்கி கொடுத்துருக்கேன். ஏன்னா இவ்வளோ தொண்டை
பூமரா
ஆமாம், பரோட்டா வாங்கி தரேன்.
ஆ புரோட்டாவை தான் வாங்கி கொடுத்துருக்கேன்றேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு
கரெக்டாக இருந்தால் தான் பரோட்டா.
ஆமா இல்லை நேற்று நம்ம ஒன்று சொன்னோம், என்ன அது கரெக்டாக இருந்தால் காப்பி வரோம் மாப்பி
சூடான சுண்டலும் மதுரை
சப்பின்ட்டான்.
போடா சப்பின்ட்டேன். சரி ஓகே, இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம்.
சரி, இதுதான் கேமு.
ரைட் ஹேண்ட் யாரு?
Selva,
Selva.
Left hand.
Anu,
Anu.
Okay judge நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும்.
Okay.
ஓகேங்களா?
Okay done.
நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அதே மாதிரி அவங்க தப்பாக சொல்லிட்டாங்க, ஒருவேளை ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பீத்திக்கிட்டாங்க அப்படின்னா பின்னாடி திரும்பி
bomb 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 bomb
வாயை திறந்து சொல்லுங்க சொல்லுங்க
bomb bomb.
Bomb
Bomb bomb அப்படின்னா உலகத்திலே தலை சிறந்த பொய்ன்னு அர்த்தம்.
bomb bomb.
ம்
ஓகே, நம்ம போயிடலாம்.
Okay
first questions.
First திரும்பவே கூடாது, காரணத்தை கொண்டு நீங்களும் திரும்ப கூடாது, காரணத்தை கொண்டு திரும்ப கூடாது.
நான் திரும்ப மாட்டேன்.
திரும்பினா காதை பிடிச்சி இழுக்கணும்,
ஆமா, முதல் கேள்வி, உங்க ரெண்டு பேர்ல யார் ரொம்ப பியூட்டி?
ம்
லெஃப்ட் லெஃப்ட் இறக்குங்க,
தாங்க கூடாது.
பார்க்க கூடாது.
கரெக்டான்னு சொல்லல.
அதான் தப்புனா பாம்பம் போட்டிருப்பீங்க நேரம். அப்புறம் என்ன?
சரி சரி.
சரி ஓகே.
ஆ கரெக்டாக விட்டுருவோம், தப்புனா பாம்பம் போட்டுடணும்.
ம் ஓகே ஓகே அடுத்து நெக்ஸ்ட்.
கேள்வி எண் இரண்டு, குடும்ப சூழ்நிலையை அதிகமாக புரிஞ்சு வாழ்ற நபர்.
ஓகே,
என்ன இப்போ அவுட் ஆகி விட்டுருவோமா பாவா?
ஐயோ, நீ தான் தைரியமா வாழ்ச்சு ஆரம்பிச்சியா?
கோயம்புத்தூருக்கு போனோம்னா ரொம்பவே பிடிக்காது அப்படின்றது யாருக்கு?
ம்
கோயம்புத்தூர்னா அதாவது அனுவாக்கா வீட்டுக்கு போகணும்னா பிடிக்காது, ரொம்ப லேட்டாக
இல்லை.
இல்ல, இந்த கொஸ்டினே தப்பா இருக்கே.
கிளம்புவேன்.
ஆ தப்பா இருக்கே, அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லல.
லேட்டா பிடிக்காதா?
நான் கரெக்டான கேட்குறேன். ரொம்ப லேட்டாக லேட்டாக கிளம்புறது.
இல்ல இல்ல.
இப்போ கோயம்புத்தூருக்கு போகணும், அனுவாக்கா வீட்டுக்கு போகணும் அப்படின்னா லேட்டாக கிளம்புறது யாரு?
ம்
அப்படி கேளு.
அப்படி கோயம்புத்தூர் போறது வீடு பிடிக்காதுன்னா
பிடிக்காது.
ஆ
ம்
எப்படி?
யாருக்கு பிடிக்காது அப்படின்றத யாருக்கு பிடிக்காதுன்ற சொல்லிதான் ஆகணும்.
நான் இங்க கை தூக்கணும்.
யார் லேட்டா கிளம்புவா அப்படி கேட்டு கேளு.
ஆ
ரெண்டு பேருமே பிடிக்கும்னா என்ன பண்றது?
ஆ பிடிக்கும் ரெண்டு பேத்துக்குமே.
ஆ
அதிகமா பிடிக்கிறவங்க கை தூக்கணும். இப்ப ரெண்டு
என்னடா சொல்ற?
அப்படி கிடையாது,
பேருமே பிடிக்கும்னா
ஆஹா அதுதான்.
பிடிக்கும் பிடிக்காது, அதிகம் பிடிக்காது.
இதுதான் கேமோட ரூல்ஸ்.
விளையாட்டு சொன்ன
என்னடா இவன் ஆ பொய்யா பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்ல இல்ல இதுதான் கேமோட ரூல்ஸ். இப்ப எப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதிகமா பிடிக்காது அப்படின்னா அப்ப எப்படி சொல்றது, உங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்கும்.
எங்களுக்கு பிடிக்குமே, பிடிக்கும்னா எப்படி? ஆமா.
ஆ பிடிக்கும். அப்ப என்ன பண்ற நீ இப்ப?
இது எப்படி போகணும்னா
கேம் விளையாடுறவங்களுக்கு கேள்வி கேட்கணும் மாப்பிள்ள.
ஆ
இல்லைங்க,
சரி வேற கேள்வி கேளு.
வேற கேள்வி கேளு.
சரி லேட்டா கிளம்புறது யாரு?
கிளம்புறதா?
அடிச்சுக்கங்க பாம் பாம்
பாம்பா போடுங்க.
சரி.
இப்படி இந்த மாதிரி ஏதாவது குதர்க்கமா வர்றதுன்றக்காக தான் அந்த கேள்வி கேட்டது.
உளறி விட்டு சமாளிக்கிறது.
சரி ஓகே, எத்தனை?
கூட்டா கிடையாது.
மூணு.
மூணு கேள்வி போயிருக்குது, மூணுக்கு ரெண்டு.
மூணுக்கு ரெண்டு. அதை நீங்க நோட் பண்ணிக்கோங்க.
மொத்தம் பத்து கேள்வியா?
சரிங்க, மொத்தம் பத்து கேள்வி. அடுத்து,
ம்
பிள்ளைங்களை அடிக்காம வளர்க்கணும்னு நினைக்கிறது யாரு?
சபாஸ் பேட்டா.
ஓகே, உங்களை கொஞ்சம் சோரணம் கொடுத்தா சரி வந்துடும் போல.
ம்
இப்படியே பத்து கேள்வி இருக்கு.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா?
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா?
என்ன போன கேள்வி அவுட் இல்ல, அப்புறம்
ஏய் போன கேள்வி வந்து தப்பு.
இந்த கேள்வியே குண்டக்க மண்டக்க இருந்துச்சு.
ஆ
இல்ல இல்ல கடை கேட்டாரு.
கரெக்டாக தான் கேட்டாங்க.
கடைசி கடைசி விவசாயியா
நடிக்காதீங்க, வீடியோ பதிவு இருக்குது.
சரி ஓகே, அடுத்த அடுத்த கேள்வி அடுத்த
வேணா அது பின்னாடி தள்ளி விட்டுற பாத்து பண்ணி.
ம்.
கேள்வி யாருக்கு டேலண்ட் அதிகம்?
ம் சபாஸ் பேட்டா.
நிஜமாதானா? நிஜமாதானா?
ஆமா
நிஜமாதானா?
ஆமாடா,
அப்படியே. ம் அடுத்து.
எப்படி முன்னாடி பேசி வச்சுட்டேன்?
எங்களுக்கு இப்பதாங்க தெரியும் இவன் வந்தோடனே இந்த வீடியோ எடுக்க போறான்னு.
என்னது
அதுக்குள்ள முன்னாடி பேசி வச்சாங்க.
ஆ
இல்ல, டேலண்ட் அதிகம் ரொம்ப டக்கு லெஃப்ட்டுக்கு தூக்கும் போது நம்மளுக்கே ஒரு மாதிரி பகீர்னு ஆகுது.
ஏய் என் உள்ளுக்குள்ள அவ்வளவு டேலண்ட் இருக்கு, மூடி வச்சிருக்கோம்.
ஒரு மாசமா உட்கார வச்சிருக்காங்க பெட்டுல.
பாரு, ரெண்டு மாசம் கழிச்சு டேலண்ட முட்டி மூமெண்ட் போட்டு வெளியே வருவாங்க வச்சு.
ஆ
ஓகே, அடுத்து
டடடடாங் அப்படி வருவேன்.
எத்தனை கொஸ்டின்?
இப்ப
இது ஆறாவது,
ம்
ஆ
ஆறா அஞ்சா?
ஆறாவது.
ஆறாவது.
அஞ்சு தானே பாபுஜி?
ஆமாங்க, இது ஆறாவதுங்க.
கேட்டா ஆறாவது.
இப்ப கேட்ட ஆறாவது
ஃபைவ் கொஸ்டின்
கரெக்டா தான்
ம்
கேட்டாச்சு.
முடிஞ்சு.
பேசுறேன்.
ஆ குடிச்சிருக்கியா?
ஆறாவது கேள்வி நானே சொல்லிட்டேன்.
சரி ஓகே
ஊசி போட்டதுல ஊழையா மாறிட்டீங்களா?
ஓகே ஓகே ஓகே.
நீ பேசுறது கேக்குமா?
நல்லா இருக்கும்.
ஆமா ம்
பிளிங் பிளிங்.
பாபுஜி உங்களுக்கு ஏதாவது ஐடியா?
எனக்கா?
பாம்பம் போட வைக்கணுங்க.
அப்படியா?
எனக்கு வந்து நல்லா போறது பிடிக்கவே இல்லை.
ம் ஆ ஓகே.
நான் நானா ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ
யார் அதிகமா ரொமான்ஸா இருக்கிறது?
அப்படி கேளு மாச்சி.
போட்டுக்க பாம்பாம அடிங்க
பாம்பா மடி பாம்பா போடு.
எதுக்கு
அப்படின்னா அதான் பண்ணணும்.
மாத்தி மாத்தி சூக்குனா
அப்புறம் எது நொதுக்குன்னா
இவெல்லாம் ரொமான்ஸ்க்கு லாய்க்கே இல்லாதவன்.
முக்கியமான விஷயத்துல கோட்டையை விட்டுட்டீங்க.
விஷயத்திலேயே கோளாற போட்டு
ரொமான்ஸ் வேற.
சரி, ஏங்க அதெல்லாம் நீ பண்ணுவீங்களா? உங்களெல்லாம் பார்த்தா பண்ண. ஆ சரி ஓகே.
ஆனா ரொமான்டிக்கா ஒரு லுக் விடுங்க இங்க.
ரெண்டு பேர்ல ரெண்டு பேர்ல யாரு மாத்தி மாத்தி பொறாமப்பட்டுக்குவா?
யார பார்த்து
இல்ல.
ஆ யார்
அவங்களுக்குள்ளேயே அதிகமா பொறாமப்படுறது
அவங்களுக்குள்ளேயே
எப்படி?
இப்ப நமக்கு தெரியும்ல, நான் நம்ம பார்ட்னரோட இது பார்த்து யார் ரெண்டு பேர்ல ஒருத்தன் யாரு பொறாம அதிகமா படுவா?
இப்ப மச்சி
ரெண்டு பேரும் பொறாம பட மாட்டோமே.
ம் இப்படி இல்லைன்னா
என்னங்க?
ஆ
எதுக்காவது அது சிம்பிள் சொல்லு, ரெண்டு கை தூக்கணும்னு சொல்லு.
அப்படி கிடையாது. பொறாமன்னு என்ன சொல்ல வரேன்? சரி, அந்த பொசசிவ்னஸ் பொறாம ஒண்ணு தானங்க.
பொசசிவ்னஸ் வேற, பொறாம
ஆஹா வேற.
வேற பொறாம
வேற.
சரி, பொசசிவ்னஸ் யார் அதிகமா படுவா?
ம் சரி ஓகே.
ம்
யோ ஆப்போசிட் ஆப்போசிட் தெரியாது, எப்ப பார்த்து பார்த்துக்கிட்டே
இல்ல எனக்கு நீ அங்க உட்காந்து தெரியுது, எனக்கு தெரிய மாட்டேங்குது.
மாறி சேர்த்து வச்சா அவுட்டு மாறி மாறி இருந்தாதான் கரெக்ட்.
இப்ப எத்தனை கேள்வி? இப்ப எத்தனை கேள்வி?
ஏழு.
இது ஏழு முடிஞ்சு எட்டு கேள்வி முடிஞ்சிருச்சு.
எட்டு முடிஞ்சு.
ஏய் எட்டாவது கேட்க போறாரு.
ஆமா
எட்டு தான் கேட்க போறேன். எட்டு தான் நான் கேட்க போறேன்.
ம்
கேளுங்க,
ஓகே. ம்
நான் கேட்கிறேன்.
ஆ
ஃபேமிலிக்கு யார் அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது?
பாம்பாம் போடுங்க.
போடுங்க பாம்பாம.
என்னடி?
கண்ணாடி கண்ணாடி நிற்கிட்டு.
உடஞ்சிருச்சு.
சரி.
பாபுஜி எத்தனை பொய் மொத்தம்?
மொத்தம் மூணு பொய்.
மொத்தம் மூணு போய்.
ஏன் ஒன்பதுல மூணு பொய்.
ஆமா
ம்
இதுவும் பொய்யா அரைச்சிருவோமே.
ம் கரெக்டா கேட்போம்.
அப்படி இல்லைங்க, கரெக்டா கேட்போம். கரெக்டா கேட்போம்.
ம்
நான் என்ன கேட்கிறேன்?
வர்கீஸு அன்வான்டா செலவு பண்றது யாரு?
போட்டுக்கோங்க, பாம்பாம் போட்டுக்கோங்க.
டப்பு டப்புன்னு போடுங்க பாம்பாமு.
ஐயோ ரைட்னா செல்வா இல்லைல்ல.
ரைட்னா செல்வா தான்.
செல்வாதேன் போடு போடு.
ஐயோ நான் தான்டா மறந்துட்டேன்.
அதெல்லாம் போடு. பாம்பா போட பாம்பா போடு பாம்பா போடு பாம்பா போடு பாம்பா போடு பாம்பா போடு பாம்பா போடு
ஐயோ நான் தான்டா செலவு பண்ணுவேன்,
அவுட்டுனா
பாம்பா போடு.
மறந்துட்டேன்டா. ரே சத்தியமா மறந்துட்டேன், நான் தான் செலவு பண்ணுவேன்.
எந்திரிச்சு விடுங்க, எந்திரிச்சு விடுங்க. முடிஞ்சு வச்சு உங்களுக்கு. எந்திரிச்சு போங்க போத. எத்தனை மொத்தம்?
முடிஞ்சா?
மொத்தம் திரும்புங்க.
டென்னு கேளு
திரும்புங்க திரும்புங்க.
ஆ பத்து முடிஞ்சுங்க. பத்துல நீங்க நாலு அவுட்டு.
முடிஞ்சா.
முடிஞ்சுச்சு.
ஆறு கரெக்டாக சொல்லியிருந்தோமா?
இப்போ நீங்க என்ன பண்றீங்க? நாலு டைம் உட்காந்து பாம்பா போடணும். பாம் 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 நாலு டைம் போடணும். Bomb
bomb bomb bomb bomb bomb.
Bomb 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 bomb.
நாலு டைம் முடிஞ்சுச்சு.
ஏய் வெற்றிகரமா முடிஞ்சுச்சு.
ஆனா லாஸ்ட் கேள்வி நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
அதாவது அந்த
நான் தான் செலவு பண்ணுவேன்.
அதுக்கு முன்னாடி கேள்வி கூட வந்து சரியில்லாத கேள்வி.
ஆமா,
ஆமா,
என்ன கேள்வி?
அந்த
பொசசிவ்னஸ்க்கு. அது மட்டும் இல்லாம நீங்க கரெக்டா கேட்டுக்கணும் அந்த இதுக்கு போறோம். ஆனா லாஸ்ட்ல கரெக்டா தான் கேட்டாரு அவரு.
ஆமா,
அப்புறம் கரெக்டாக தான் சொல்லிட்டோம்.
ஊருக்கு போகும்போது லேட்டா கிளம்புறது யாருன்னு கரெக்டா கேட்டாரு.
சரியா கேட்கணும்னு கரெக்ட். அவரை கேட்க தெரியாம கேட்டுட்டாரு அந்த விஷயத்த மட்டும்.
அவர் பொறாமையும் பொசசிவ்னஸையும் சேர்த்து பேசிக்க போ போன்னு வந்ததுனால ரெண்டு ஒண்ணு நினைச்சாரு போல.
அதுக்கப்புறம் அவர் எட்டாவது கொஸ்டின்
ஏ ரெண்டுமே ஒண்ணு தானே வரேன்.
ரெண்டு ஒன்றா வரான்.
எப்படி வரும் கேள்வியே குறக்க முடியும்.
பொறாமைன்னா வந்து நீங்க நீங்க ஊசி போட்டுருவாரு.
ஐயோ ஒன்னா நானே போட்டு
வலிக்குதுங்க.
எல்லாம் நோயாளியா உட்கார்ந்து
வருவேன்டா.
பிபி வந்தவன், சுகர் வந்தவன்.
ஓகே, கிஃப்ட் கொடுங்க அவங்களுக்கு.
பக்காவா தான் வந்தா எல்லாம். ஆறு கேள்வி
ஆறு
யாரு?
கரெக்டா சொல்லியிருக்கோம்.
கேள்வி. அந்த இது எடுத்து கொடுங்க.
அண்ணனுக்கு அமிர்தாஞ்சன் அதானே.
ஆமா,
அமிர்தாஞ்சனம் கிஃப்ட்.
வாழ்த்துக்கள்.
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 ம்.
கட்டு.